வணக்கம் தயா.
வணக்கம் மேடம்.
பல்வேறு விஷயங்களை பற்றி கதைக்கிறோம். இன்றைக்கு இந்த முறை இப்போது கொஞ்சம் பிரபல்யமாக அல்லது ஒரு விமர்சனத்துக்கு சமூக பரப்பில, தமிழர் சமூக பரப்பில அல்லது இந்திய பரப்பில உருவாகியிருக்கிற விஷயம் இந்த ரகுமானினுடைய மனைவி விவாகரத்து தொடர்பாக போடப்பட்ட ஒரு அறிவித்தல். சில பேருக்கு அது ஷாக்கிங்கா இருக்கு, சில பேருக்கு என்ன நடந்தது, சில பேருக்கு அது ஒரு கொசிப்பா இருக்கு. நீண்ட காலமாக ரகுமானின் இசையை மட்டுமல்ல, ரகுமானை ஒரு மனிதராக, ஒரு இசையமைப்பாளராக பல்வேறு விஷயங்கள்ல நீங்கள் அவரை தொடர்ச்சியாக தொடர்ந்த வண்ணம், அவரை பார்த்த வண்ணம், அவர்களை இன்ஸ்பயர் ஆகியும் இருக்கிறீங்க. பல்வேறுபட்ட விஷயங்களை பேசி இருக்கிறோம் இதுக்கு முதலும். இந்த பிரச்சனை, இந்த ரகுமான் என்ற ஏன் இந்த பிரச்சனையை பேச வேண்டியிருக்குன்னு சொன்னால், இது வெறுமனவே ரகுமான் மீது நடக்கின்ற விஷயமோ அல்லது ரகுமானும் அவரது மனைவி தொடர்பான இந்த விவாகரத்து தொடர்பாக நடந்து கொண்டிருக்க சர்ச்சை மட்டுமல்ல, இதற்கு பின்னால் அரசியல் ரீதியாக, சமூக ரீதியாக, மத ரீதியாக பல்வேறுபட்ட தாக்குதல்களையும் அல்லது பல்வேறுபட்ட கருத்துக்களையும் இந்த சம்பவங்கள் மூலமாக நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. முதலாவது இந்த ரகுமானின் மனைவியிடமிருந்து இந்த அறிவித்தல் வந்ததன் பிற்பாடு ஏற்பட்டிருக்கின்ற சூழ்நிலையை நீங்கள் எவ்வாறு புரிந்து கொள்றீங்க?
முதல்ல இந்த விவாகரத்து என்றதாலே டிவோர்ஸ்ன்றதே ஒரு தனி மனிதர்கள் சம்பந்தப்பட்டது. அதை நாங்கள் பொது விவாதத்துக்கு எடுப்பதே அவ்வளவு சரியான விஷயம் இல்லை. ஆனா ரஹ்மான் மாதிரியான பிரபலங்கள், அதற்கு பிரபலமாக இருப்பவர்கள் வந்து செலிபிரிட்டின்னு சொல்லப்படுற ஆட்கள் டிவோர்ஸ் வந்து சர்ச்சைக்கும் பரபரப்புக்கும் எப்பவும் உள்ளாவது. ஆனால் தனிமனிதனா பார்த்தீங்கன்னா உண்மையே இது ஒரு அவர்களுடைய தனிப்பட்ட விஷயம், அவர்களை பார்த்துக் கொள்வார்கள் விட்டுட வேண்டும். ஆனா இந்த சமூக வலைத்தள ஊடகங்களில் அது சம்பந்தமான தொடர்ச்சியா பல பல விஷயங்கள் தொடர்ச்சியா விதம் விதமான கதைகளும் கட்டுக்கதைகளும் ஊகங்களும் வெளிப்படுத்தப்பட்டுக் கொண்டே வருகின்றன. நீங்க சொன்ன மாதிரி ரஹ்மான் தனியே ஒரு இசையமைப்பாளர் மட்டும் இல்லை, அவர் இந்த தமிழுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவில் ஒரு உலகறிந்த எல்லோரும் அறிந்த ஒரு இசையமைப்பாளர். அப்ப இதுல ரஹ்மான் நான் நீங்க ஒரு 30 ரஹ்மான் முதல் பாடலிருந்தே நாங்க ரஹ்மானை பார்த்து கொண்டு வரோம். ரஹ்மான் ஒரு யூனிக் பர்சன் உண்டு. என்ன பொறுத்தவரை ரஹ்மான் ஒரு யூனிக் பர்சன். தனியே அவர் இசை மட்டும் இல்லை, அவருடைய நடவடிக்கைகளோ அவருடைய சுபாவங்களோ இதுல ஒழுக்கம்ன்றதுன்றது அப்பாற்பட்டது. ஒழுக்கம்ன்றது ஆளுக்காள் வித்தியாசப்படும். ஆனால் ரஹ்மான் இசைக்கப்பால நான் ரஹ்மானை பார்த்து ஆச்சரியப்படுற விஷயம் வந்து ஒரு எல்லா விஷயங்களும் ஒரு பெர்ஃபெக்ட் என்று சொல்லப்படுகிற மாதிரியான ஒரு கிளீன் என்ற ஒரு இமேஜ் அல்ல கிளீன் என்ற மாதிரி தான் அவர் இருந்து கொண்டு வரார். நீங்கள் அவர் எப்படி நீங்கள் அதை அறிந்து கொள்றீங்க? அவரோட சம்பந்தப்பட்டவர்கள் அல்லது அவருடன் பழகியவர்கள், அவருடைய நண்பர்கள். இந்த சினிமான்றது வெரி வெரி பொல்யூட்டடான ஒரு ஈஸியா பொல்யூட்டட் ஆகக்கூடிய ஒரு இடம். எல்லா துறையும் விட எல்லா துறைகளையும் மாதிரி இருக்கின்றது. சினிமாவில் இன்னும் ஒருவர் மீதான ஒழுக்கத்தின் மீதான ஒழுக்கம் வந்து கேள்விக்குள்ளாக்கப்படுவது சினிமாவில் மிக இலகுவானது மற்ற துறைகளை விட. ஆனா ரஹ்மான்ல நீங்க பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக நீங்க இதுவரை இது எந்த விதமான ஒழுக்கம்ன்றது நான் சொன்ன மாதிரி ஒழுக்கம்ன்றது அது ஒரு டிஃபைன் பண்ண முடியாது. பொதுவான ஒழுக்கம்னு சொல்றேன் நான். ஒழுக்கம் ஒன்று ஆளுக்கால் வித்தியாசப்படும். உங்களுக்கு ஒழுக்கம்ன்றது எனக்கு ஒழுக்கம் இல்லை. பொதுவாக ஒரு பொது புத்தியில் உள்ள ஒழுக்கம்ன்றதுக்கு ரஹ்மான் அதுக்கு நேர்த்தியாக
ஒரு அறம் சார்ந்த நிலைப்பாடு அல்லது ஒரு நடத்தை என்று கூட வச்சுக்கொள்ளலாம் இல்லையா?
நடத்தை ஒரு ஒரு ஹம்பிளான ஒரு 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 பர்சனாகவே இருந்து வருகிறார். யாரையும் அதிர்ந்து பேசுவதில்லை என்று சொல்வார்கள். யாருடனும் முரணென்றால் கூட ஒதுங்கி போவார் தவிர அவருடன் விவாதிப்பதோ அல்லது ஒரு பகை உணர்வுடன் அவர் எப்போதும் இருப்பதில்லை. நீங்கள் அவருடைய ஆஸ்கார் அவருடைய ஸ்பீச்சிலே சொல்லியிருப்பார் தான், அன்பும் வெறுப்பும் இருக்க தான் அன்பை தான் தேர்ந்தெடுக்கும் அப்படியான ஒரு மனிதர். இது ரஹ்மான் பொதுவான கேரக்டர், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். திடீரென்று இப்படியான விஷயம் வரைக்கும் 29 வருஷத்துக்கு பிறகு இப்படியான ஒரு 29 வருடங்களுக்கு பிறகு ஒரு திருமண பந்தம் முறிந்து போனன்றது ஒரு ஒரு அதுக்கு பின்னால் உள்ள உளவியல், அதுக்கு பின்னால் உள்ள சமூக நடத்தைகள் என்னன்றதை பற்றி தான் நாங்கள் இப்ப பார்க்க வேண்டியதாக உள்ளது. முதலாவது கேள்வி வந்து, முதலாவதே ஒரு ஒரு செலிபிரிட்டி அல்லது சினிமா பிரபலம் வந்து விவாகரத்துக்கு அல்லது பிரிவுக்கு உள்ளான போது ஒரு பொது புத்திகமான விஷயம் வந்து அடுத்த என்ன அவருக்கு வேறு விதமான ஒரு அவருக்கோ அல்லது இணையர்கள் யாராவது ஒருவருக்கு வேறு விதமான ஒரு நட்போ அல்லது உறவோ இருந்திருக்கலாம் மாதிரியான ஊகம்தான் அடிப்படையில முதல் முதல் வர வேண்டியது. ஆனா ரோமான்
அதுவும் இந்த சினிமா துறை சார்ந்து பிரபல்யங்களாயிருப்பவர்கள் அவர்களுடைய விவகாரத்துகள் வரும்பொழுது உடனடியாக அதுதான் முன்வைக்கப்படுகின்றது இல்லையா?
அதான் முன்வைக்கப்படுகிறது. அது ஒரு எங்கள் பொது புத்தியில் உறைந்து போன விஷயம் ஒண்ணு. அதுக்கு வெவ்வேறு ஒரு ஒரு விவாதத்துக்கு வருவதற்கு நீங்கள் இங்க இருக்கிறீர்கள், யூகேல இருக்கிறீர்கள், ஐரோப்பாவில் இருக்கிறோம். விவாகரத்துக்கு வாரதுக்கான காரணங்களை கேட்டு அவங்களுக்கு சிரிப்பு தான் வரும். குரட்டை விடுவதற்குள்ள விவாகரத்து இருக்கிறது, அல்லது ஒழுங்கா குளிப்பதில்லை என்றதுக்கான விவாகரத்து இருக்கிறது, இந்த வாய் துர்நாற்றம் என்பதற்கான விவாகரத்து கூட இருக்குது. ஆணும் பெண்ணும் பரஸ்பரம் தங்களுடைய கேஸ் பயிலும் பொழுது காரணங்களை சொல்லுவார்கள். ஒரு சிலியான ஒரு ஒரு எங்களுக்கு பார்க்க, ஆனா விவாகரத்துக்கு வெவ்வேறான காரணங்கள் இருக்கலாம்.
எங்களுக்கு பார்க்க சில்லியா இருக்கு.
ஆனா சினிமா பிரபலங்கள் என்று வரும்போது உடனடியாக ஒரு உறவு சார்ந்துதான் அது இருக்குமோ என்ற ஊகங்களும் முடிவெடுத்து விடுவார்கள். பயில்வான் ரங்கநாதன் மாதிரியான அல்லது ஒரு ஒரு கீழ்த்தரமான யூடியூபர்கள் வந்து இப்படியான விஷயங்களை காத்து கொண்டிருப்பார்கள். எப்படி எங்க
இது ஒரு டாக்ஸிக் கலாச்சாரமாக வருகின்றது என்பது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் இதற்குள் ரஹ்மான் எப்போது விழுவார் அல்லது ரஹ்மான் போன்றவர்கள் எப்போது விழுவார்கள், அவர்களை தாக்கலாம் என்பவர்களுக்கு இது ஒரு வாயில் கிடைத்த அவல் போல இருப்பதும் இதற்கு பின்னால் ஒரு காரணமாக இருக்கின்றது இல்லையா? ரஹ்மானுடைய சமூக அரசியல் மத ரீதியான கருத்துக்கள் அல்லது அவர் பின்பற்றுகின்ற மதம் தொடர்பான பிரச்சனைகளும் இதுக்குள் தாக்கம் செலுத்துகின்றன இல்லை இந்த தாக்குதலுக்கு பின்னால்.
கட்டாயம் நீங்கள் கட்டாயம் அது கடந்த 4 வருஷத்துக்கு 4-5 வருஷமா ரோமானை பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னும் ரோமானுடைய அவர் தமிழ் உணர்வு உள்ளவர் அல்லது தமிழினம் தமிழ் தேசியம் சார்ந்து சிந்திப்பவர் என்று கூட சொல்லலாம். மிகுந்த தமிழ் உணர்வு உள்ளவர் ரோமான். நீங்க ஆனா இப்ப நீங்க பாத்தீங்களா, கடந்த 4-5 வருஷமா ரோமானுடைய அரசியல் அல்லது அவருடைய பதிவுகளை பாத்தீங்கன்னா, அல்லது ஜல்லிக்கட்டு பிறகு அவருடைய அரசியல் ட்விட்டரை பாத்தீங்கன்றாலும் தெரியும் அவர் என்ன வகையான அரசியல் அவர் கொண்டிருக்கிறார்.
அவர் தமிழர் சார்ந்து தமிழர் நிலம் சார்ந்து மாதிரியான அப்படியான நான் சொல்ல சீமான் அரசியல் சொல்றேன், சீமான் மாதிரி அரசியல் இல்லை, தமிழர் நிலம் சார்ந்து தமிழ் தேசியம் சார்ந்து ஒரு நிலைப்பாட்டை அவர் நீங்க எல்லா பதவியிலும் அவருடைய எல்லா பேச்சிலும் நீங்க பார்க்கலாம். இந்த அண்மையில சர்ச்சைக்குரிய தமிழ்தாய் அந்த அன்னையினுடைய பதிவா இருக்கட்டும் சரி, அவருடைய நேர்காணலா இருக்கட்டும் சரி, நீங்கள் அவருடைய தமிழ் உணர்வு வந்தது, தமிழ் உணர்வு அல்லது தமிழ் இன நிலைப்பாடு அல்ல தேசிய நிலைப்பாடு வந்து இந்த சங்க பரிவாரங்கள் அல்லது பிஜேபி ஆதரவு கூட்டத்துக்கு ஒரு அல்ல இந்திய தேசியத்தை தூக்கி பிடிக்கும் இந்திய தேசியத்தை முன்னிறுத்துபவர்களுக்கு இது ஒரு உறுத்தலாக எப்போதுமே இருந்து கொண்டு வந்திருக்கின்றது. அதுல குறிப்பாக ரோமான் மீதான நீங்க பாத்தீங்கன்னா அந்த பெரிய பாய் அப்படின்னு தான் ஒரு நக்கலாகவும் ஒரு கேலியாகவும் தான் பெரிய பெரிய பாய் எப்படி செய்துட்டார், பெரிய பாய் இப்படி செய்துட்டார் அந்த மாதிரி அந்த மடை அந்த தமிழன் அந்த அவர் தன்னை தமிழன் என்று அடையாளப்படுத்து அந்த அதை தாண்டி பெரிய பாய் என்று ரோமானை விழிக்கிற ஒரு போக்கு நீங்க பார்க்கலாம். அது வந்து அவரை ஒரு கோணர் பண்ணி வருவது, அந்த மதம் சார்ந்து இவர் இயங்குபவர், அவர் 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 அந்த நீங்க சொன்ன போது நீங்க சொன்ன மாதிரியான அந்த இதை இவ்வளவு மட்டும் அவர் காத்து கொண்டு இருக்கிறார். ரோமான் இப்ப இந்த இதுக்கு வருவார், சர்ச்சைக்கு வருவார். ரோமான் இதுவரை காலம் ஒரு சர்ச்சைக்கு உட்பட்டது கிடையாது. அவர் வெவ்வேறு வகையான அவருடைய அண்மையில சென்னையில ஒரு அவருடைய கன்சர்ட்ல வந்து சின்ன பிரச்சனை வந்தது. அப்படியான சர்ச்சையை வந்து அவர் நடத்தை சார்ந்த ஒரு சர்ச்சை அல்லது ஒரு செய்தி நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீர்கள். அப்ப இது ஒரு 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 ஸ்வீட் பாக்ஸ், அந்த சோசியல் மீடியா அந்த யூடியூப் வலைத்தள அந்த அந்த பைபிளான் மாதிரியான ஆட்களுக்கு ஒரு ஸ்வீட் பாக்ஸ் இது. அதை வைத்து அவர்கள் தங்களுடைய வேலையை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள்.
இல்லை, நீங்கள் சொன்னது போல ஒரு மிகவும் குழப்பகரமான ஒரு துறை என்று சொல், குழப்பகரமான துறை அல்லது மிக இலகுவாக பல சர்ச்சைகளுக்குள் நடத்தை சார்ந்த சர்ச்சைகளுக்குள் சிக்கக்கூடிய அல்ல சிக்க வைக்கப்படக்கூடிய ஒரு துறையாக சினிமா துறை இருந்தது. இவ்வளவு காலமும் அதற்குள் அவ்வாறான ஒரு பிரச்சனைகளை எதிர்கொள்ளாமல் இருப்பது என்பதே ஒரு பெரிய விடயமாக இருந்தது. ரஹ்மான் இவ்வளவு காலம் அவ்வாறான ஒரு சிக்கலுக்குள் இல்லாமல் இருந்தார் அல்லது அவர் அவ்வாறான ஒரு சிக்கலுக்குள் கொண்டே சிக்க வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனால் இப்ப இருக்கின்ற சூழ்நிலையை பயன்படுத்தி இந்த விவகாரத்து தொடர்பான விடயத்தை பயன்படுத்தி நீங்களும் பார்த்திருப்பீர்கள், அவருடைய அந்த பேண்டில் இருக்கும் இன்னொரு உறுப்பினரும் இன்னொரு இசையாளரும் வந்து அதில் விவகாரத்து ஒரு பெண் அவர் விவகாரத்து அவரும் செய்து விட்டார் என்பதையும் வைத்துக் கொண்டும் பல்வேறுபட்ட சர்ச்சைகள் கிளப்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் நான் பார்க்கும் வரைக்கும் ஒரு ரஹ்மானின் மனைவி தற்போது ஒரு ஆடியோ பதிவை, ஒரு பதிவொன்றை ஒலிப்பதிவை வெளியிட்டிருக்கிறார். அதில் தன்னுடைய உடல்நிலை காரணமாகத்தான் தான் இந்த முடிவுக்கு வந்ததாகவும் அதற்கு சிகிச்சை எடுப்பதற்காக வெளியிலே தங்கியிருப்பதனால் இந்த முடிவுக்கு வந்ததாகவும் அவர் அறிவித்திருக்கின்றார். ரஹ்மானை அவர் எந்த குற்றமும் சொல்லவில்லை, அதில் தெளிவாக குறிப்பிட்டிருக்கார். ரஹ்மான் போன்ற ஒருவரை கண்டடைவதும் பெரிய விடயம் என்ற ரீதியிலே ரஹ்மானை பற்றி அவர் கூறியிருக்கின்றார். ஆனாலும் இந்த சர்ச்சைகள் இன்று வருவதற்கு ஒன்று பயில்வான் ரங்கநாதன் போன்றவர்கள் காரணமாக இருக்கின்றார்கள். மற்றது ரஹ்மானை தாக்க வேண்டும் என்ற அவருடைய சமூக அரசியல் மத பின்னணி சார்ந்த ஒரு சிக்கல் இருக்கின்றது. இன்னும் ஒரு விடயம், இந்த சமூக வலைதளங்கள் எதனை அது அல்கோரிதம் சரி அல்லது அந்த சமூகம் வந்து எதனை பார்க்கின்றது என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது இல்லையா? இது பொய்யாகத்தான் இருக்கும், பயில்வான் ரங்கநாதன் சொல்வது பொய்யாகத்தான் இருக்கும் என்று தெரிந்தும் பலர் அவ்வாறான ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட் அல்லது அவ்வாறான ஒரு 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 விமர்சனங்களை செய்பவர்களை, அவ்வாறான தாக்குதல்களை செய்கின்றவர்களை பார்க்கின்ற ஒரு சமூகமாகத்தான், அதிகம் பார்க்கின்ற ஒரு சமூகமாகத்தான் தமிழ் சமூகம் இருப்பது என்பதை எவ்வாறு நீங்கள் பார்க்கின்றீர்கள்?
இல்ல, தமிழ் சமூகம் இல்ல, பொதுவாகவே தமிழ் சமூகம் வந்து ஒரு கிசுகிசுவை விரும்பும் சமூகம். நாம் எல்லாரும் சொல்லவில்லை, கிசுகிசு விரும்பும் சமூகம். அப்ப அது எங்க அடுத்தவன் வீட்டுல இருக்க மட்டும் அது பரவாயில்ல, தண்டை வீட்டுல வந்தா தான் சிக்கல். அடுத்தவன் வீட்டு கிசுகிசுவை நான் கதைப்பதில் தமிழ் சமூகம் எப்பவும் பின்னிற்பதில்லை. அப்ப இப்படி பயில்வான் மாதிரி நாட்களுடைய வீடியோ பார்ப்பவர்கள் ஒரு வகையில் அந்த பயில்வான் மாதிரியான சிந்தனைகளுக்கு உடன் போகிறார்கள் என்று நான் சொல்லுவேன். நீங்க பயில்வான் மாதிரியான எங்கிருந்து வருகிறார்கள், எப்படி அவர்கள் மேற்கிளம்பி வருகிறார்கள் என்றால் நீங்கள் பார்க்கிறீங்க. இப்ப உங்களோட பிள்ளை உங்களோட குடும்பத்துல ஒரு விஷயம் நடந்து அவன் அப்படி பயில்வான் மாதிரியான அப்படி போட்டிருந்தா நீங்க உங்களோட எதிர்வினை எப்படி இருந்திருக்கு? அப்ப நான் இதே மாதிரி தான் நாங்க ஈழத்திலையும் ஒரு கோமாளி வைத்தியரை பற்றியான வீடியோ பார்த்தீங்க என்றால் ஒரு லட்சக்கணக்கில் இருக்கும். அப்ப அவனை அவரை பேசி பேசிக்கொண்டு அந்த வீடியோ பார்க்கிறாங்க.
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரை அவமதிப்பதாக கூட உங்கள் மீது வழக்கு தாக்கல் செய்யப்படலாம்.
அப்ப என்னன்னா இப்ப அந்த அந்த அப்படியான ஆட்களை விமர்சிப்பவர்கள், கடுமையாக விமர்சிப்பவர்கள் ஏன் அந்த வீடியோ பாக்குறார்கள்? நான் சொன்னேன், நண்பர் சொன்னார், அவர் சொல்லி முதல்ல அந்த நீ அந்த வீடியோ பாக்குற நிப்பாட்டு, அந்த வீடியோ பாக்குற நிப்பாட்டு, அதை காணும், விமர்சனம் தேவையில்லை. அப்ப இப்படியான ஒரு மனநிலை.
அதான் இது இரண்டு பக்கமுமே, இப்ப பயில்வான் ஒரு பக்கம், பயில்வானை விமர்சிப்பதற்காக செய்யப்படுகின்ற காணொலிகள் ஒரு பக்கம் என்று இது ஒரு மிகப்பெரிய சந்தையாக வளர்ந்து விட்டிருக்கின்றது இல்லையா? பயில்வான் போன்றவர்கள் இந்த சந்தையிலே மிகவும் என்ன சொல்வது, அவர்களுக்கும் தெரியும் அது செய்வது பிழை என்று சரி என்று சில பேர் சொல்லுகிறார். அவருடைய நிலைமை காரணமாக இவர்களுக்கு அவர் வந்து கதைத்தால் அதற்கென்ற ஒரு வியூஸ் வருகின்றது, அதற்காக அவருக்கு காசு கொடுக்கின்றார்கள், அதனால் அவரும் அதை செய்கின்றார் என்ற இந்த மாதிரி ஒரு பிசினஸ் என்று வந்துட்டு அதில் ஒரு பெரிய எத்திக்ஸ் இருக்காது. இது எல்லாம் என்ன சொல்வது, வியாபார தந்திரம் என்ற ரீதியிலே தான் இன்றைய கதையாடல்கள் போய்கொண்டிருக்கின்றது.
இல்ல, பிசினஸ் எதிக்ஸ் சொல்லும் போது அதுல பிசினஸ் வரைக்கும் அதுல எதிக்ஸ் ரெண்டும் ஒண்ணு ஒன்றா வருது இல்லை. அப்ப எதிக்ஸ் நீ அடுத்தவன் வீட்டு பிரச்சனைக்கு மூக்குள் நுழைச்சு, அடுத்தவன் தனிப்பட்ட விவரங்கள் மூக்குள் நுழைச்சு நீ காசு பாக்குறது அது எந்த வகையான எதிக்ல வரும்? இது எப்படின்னா மெலத்துக்குள்ள காசு இருந்து எடுக்கிற கூட்டம் மாதிரி தானே இது. என்னடா இந்த எப்படியாவது நீங்க தம்ப்நெயில பாத்தீங்கன்னா, அவங்க அந்த எப்படியான போற தம்ப்நெயில பாத்தீங்கன்னா கூட இருந்து பார்த்த மாதிரி தான் அந்த தம்ப்நெயில் இருக்கும். உண்மையா தான் பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி தான் எழுதியிருப்பாங்க அந்த தம்ப்நெயில். அப்ப அந்த பார்வையாளர்களை உள்ளுக்கு இழுத்து பார்க்க வைக்கிற அந்த பார்வையாளர்கள் அதிகப்படுத்தி காசு சம்பாதிக்கிற ஒரு மோசமான நடவடிக்கை தான் இது. அப்ப ரஹ்மான் மாதிரியான மிஸ்டர் கிளீன் அந்த இடை வந்து இவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு இடை, ரஹ்மான் மாதிரியான விஷயங்கள் நல்ல ஒரு இடை. நான் ரஹ்மானுடைய நடத்த ரெண்டு விஷயத்தை நான் உங்களுக்கு ரஹ்மான் எப்படிப்பட்ட ஆளுன்ற, ரஹ்மான் ஒரு சில பேர் வந்து வெளிப்படையாக தங்களுடைய அரசியல் நிலைப்பாடை வெளிப்படையாக சொல்லக்கூடியதாக, ரஹ்மான் போன்றவர்கள் நாசுக்காகவும் அல்லது இன்டைரக்டாகவும் சொல்லக்கூடிய சமூகம் சார்ந்து இன்டைரக்டா பல விஷயங்களை சொல்லக்கூடியார்கள். ஒரு உதாரணம் சொல்றேன், சல்மான் கான். சல்மான் கான் வந்து மிக சர்ச்சைக்குரிய ஒரு நபர். அவருடைய இந்திய நடிகர்களே நிறைய அவர்கள்
சர்ச்சையிலே வளர்ந்தவர்னு சொல்லலாம். அந்த மாதிரி.
ஓ ஒரு வெளிப்படையா சொன்னா ஒரு மிக ஒழுக்கம் குறைவான ஒரு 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 ஆக்சிடென்ட் பற்றிலாம் கார் அது எல்லாத்தையும் மான் கொண்டது, வேறு நடிகர்களோட தொடர்பு அதெல்லாம் வேறு விஷயமான ஒரு ரோட்ல படுத்த அந்த ஒரு இளைஞன் மீது காரை ஏற்றி கொண்டு விட்டு அந்த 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 குற்றச்சாட்டு இன்னொரு போட்டு அது அந்த கேஸ் எப்படி நடந்ததுன்னு தெரியும். அப்ப ரோமான் வீரம் ஒரு இடத்துல அந்த ஒரு நிகழ்வுல சந்திக்கணும்.
ம்.
அப்ப ரோமான் பொக்கெட்டுக்கு கை வச்சிருக்கிறார். அப்ப சல்மான் கான் எல்லாரும் கை கொடுத்துட்டு வாரார், ரோமான் பொக்கெட்டுக்கு வச்சிருக்கிறார். என்னோட அவருக்கு கை கொடுக்க கூடாது பர்பஸ்லி. அப்ப நான் என்ன நடந்தது, எனக்கே கை கொடுக்க வேற பொக்கெட் இருக்கு, அப்ப சல்மான் கான் பொக்கெட் கையெடுத்ததுக்கு ரோமான கையை பிடிக்கல. அப்ப இது எப்படியான விஷயம் என்றா, அப்ப அவர் தெரியும் ரோமான் சல்மான் கான் எப்படின்னு தெரியும். ஆனா சல்மான் கான் தன்னுடைய எதிர்ப்பு ஏதோ ஒரு செய்தியை அவர் சொல்ல விரும்புறார் அந்த இடத்துல.
ம்.
இப்படித்தான் ரோமானை பார்க்கணும். நீங்க அவருடைய ட்வீட்டை பாத்தீங்கன்னா அப்படித்தான் இருக்கும். அவர் யாரையும் யாரையும் மரண ஓடிச்சு யாரையும் யாரையும் கோவப்படுத்தி அப்படியான ஆள் கிடையாது. ஆனால் இந்த விஷயம் வந்து ஒரு எல்லாரையும் என்னையோ உங்களை எல்லாரையும் ரோமான் தொடர்ச்சியா அவர் இசையை கேட்டும் அவருடைய தமிழ் உணர்வையும் பார்த்து கொண்டு வந்த எங்களுக்கு இது ஒரு ஒரு சற்று சற்று அதிர்ச்சியும் ஒரு சோகத்தையும் தரக்கூடியது. மற்ற நீங்க 29 வருஷ கல்யாண வாழ்க்கையும் நீங்க ஒரு சயின்டிபிக்கா பார்த்தாலும் சரி, ஒரு நியூரோ சயின்ஸ் அடிப்படையில பார்த்தாலும் சரி, ஒரு நீங்க அண்மையில பில்கேட்ஸ் வந்து அது ஒரு ஷாக்கிங்கான விஷயம். பில்கேட்ஸும் அவருடைய வைஃபும் வந்து டிவோர்ஸ் ஆனது.
ம்.
கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேல ஒண்டா பல விஷயங்கள் இருந்தார்கள் டிவோர்ஸ் ஆனது. ஒரு சலிப்புன்றது ஒரு பிறப்பாக்கும். நீங்க ஒரு லாங் ரிலேஷன்ஷிப்ல அந்த இந்த டோபமின் இந்த சமாச்சார டோபமின் அல்லது எண்டோஃபின் என்ற சமாச்சாரங்கள் இருக்கு, ஹோமோ நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் வந்து நீங்க தொடர்ந்து தொடர்ந்து ஒரு விஷயத்தை செய்யும் போது அதுல ஒரு எக்ஸைட்மெண்ட் அல்லது அதுல உள்ள ஒரு ஆர்வம் குறைந்து அதுல ஒரு சலிப்பு மாதிரி உறவுல ஒரு சலிப்பு ஒன்று வர பார்க்கும் எப்பவும் இந்த ரோலே அதை பேலன்ஸ் பண்றது.
ம்.
இப்ப ரோமான் மாதிரி ஆட்களுக்கு என்ன விஷயங்கள்ண்டா மிகுந்த நேர பற்றாக்குறை உள்ளவர்கள், எந்நேரமும் பறந்து பறந்து திரிபவர்கள் மற்றும் ரோமான் மீதுள்ள அந்த டிவோர்ஸுக்கு மிக பிரதான காரணமாக நியாயமாக யோசிப்பவர்கள் அல்லது ஒரு ஒரு பிராக்மேட்டிக் அப்ரோச் உள்ளவர் என்ன சொல்றாங்க.
ம்.
ரோமான் நேரம் வந்து தன்னுடைய குடும்பத்துக்கு மனைவிக்கு வந்து ஒதுக்க முடியலையே. அவர் எப்பவும் America, New York, London, Dubai என்று பறந்து கொண்டிருப்பவர். இசைதான் அவருடைய முதல் மனைவி என்று ஒரு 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 இன்டர்வியூல பேட்டியில சொல்லியிருக்கிறார். இசைதான் தன்னுடைய முதல் மனைவி வந்தது. ஆனா வைஃப் எக்ஸ்பெக்டேஷன் வந்து வேறு. அவருக்கு ஒரு ஒரு ஆரம்பத்துல இல்லாம அவருடைய பிரபலியம், அவருடைய ஷாமிங், அவருடைய எல்லாம் வந்து அப்போ நான் சொன்ன டோபமின் ஹை லெவல் இருக்கும். ஒரு டோபமின் டீக்ரீஸ் ஆகுன்னு வரும்போது அல்லது எண்டோஃபின் வந்து டீக்ரீஸ் ஆகிக்கொண்டு வரும்போது ஒரு சலிப்பு ஒன்று வர பார்க்கும். நீங்க சலிப்பு வர பார்க்கும். அப்ப அவருடைய பிரபலியமோ அவருடைய அதி திறமையோ வந்து அங்க கணக்கில் இருக்கப்படாது.
ம்.
அவருடைய ப்ராக்சிமேட்னு சொல்லப்படுகிற அருகாமை வந்து அந்த இதுல அவருக்கு தேவைப்பட்டிருக்கலாம். அது ரோமான் வந்து அந்த அதுக்குரிய நேரம் வந்து அவருக்கு சிக்கலா இருக்கக்கூடிய அந்த அவருடைய நேரம் ஒதுக்கும் அளவு வந்து குறைவான கொஞ்சம் போய்க்கே ஒரு வயசு பிறகு அது தேவைப்படுது. க்ளோஸ் நீங்க நீண்ட ஒரு ரிலேஷன் இருக்கும்போது அந்த ஒரே மாதிரியான வாழ்வு முறை வந்து ஒரு சலிப்பை தரக்கூடியது.
சலிப்பு தரும். ம்.
அப்ப ரோமான் மாதிரி ஆட்களுக்கு அதை நின்று யோசிக்க நேரம் இல்லை.
ம்.
ஓகே, வைஃப் இருக்கலாம், பிள்ளைகள் இருக்கு, நான் அதங்க செய்யணும், இது செய்யணும், வெளியில போகணும், அவரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அவர் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். ஆனால் அவரால் முடியாம இருக்குது. ரஹ்மான் வந்து ஒரு ஒரு டெடிகேட்டட் மியூசிக்கான தன்னை முழுமையா அர்ப்பணிச்சால் உண்மையில ரஹ்மான் மாதிரி ஆட்களுக்கு வந்து கல்யாணம் பண்றது, கல்யாணம் அல்லது இந்த ரிலேஷன்ஷிப் இருக்கிற வந்து ஒரு சிக்கலான விஷயம். இப்ப அது இதுக்கான
அப்படி பல்வேறுபட்ட காரணங்கள் இருந்திருக்கலாம். நீங்க சொல்லும் போதுதான் சுஜாதாவினுடைய எழுத்தாளர் சுஜாதாவினுடைய இறப்பிற்கு பின்னர் அவருடைய இணையர் மனைவி கொடுத்த ஒரு தனியார் சஞ்சி மாத இதழுக்கு கொடுத்த நேர்காணலில் கூட கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் அவர் குறிப்பிட்டிருந்தார். கிட்டத்தட்ட அவர் இப்போது இல்லாத தருணத்தில் அந்த வீட்டில் தான் மகிழ்வாக இருப்பது போன்ற ஒரு தோரணையில் கூட அவர் பேசியிருந்தார். அவருடைய பிரசன்னம் தங்கள் எல்லோரையும் கட்டுப்படுத்தக்கூடியதாகவும் அவர் சார்ந்தே அந்த வீடு இயங்குவது ஆகவும் இவ்வளவு காலம் இருந்திருக்கின்றது என்ற விடயங்களை முன்வைத்திருந்தார். இது இவ்வாறு பிரபல்யமாக இவ்வாறு சமூகம் சார்ந்தும் அல்லது வேறு துறைகள் சார்ந்தும் என்ன சொல்வது பிஸியாக இருப்பவர்கள் அதிலேயே தங்களது முழு நேரத்தையும் செலுத்துபவர்களுடைய வீட்டுக்குள் இருக்கின்ற சில சில இந்த இவ்வாறான பிரச்சனைகள் சலிப்பை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது.
அது சரி. பொதுவாக ஆணினுடைய மனோபாவம், ஆணுடைய சைக்காலஜி என்னென்றால் அந்த வேலை தான் பிடித்த வேலையில் அவர்கள் ஊன்றி விடுவார்கள். அவர்கள் அதுவும் நீங்க சொன்ன மாதிரி சுஜாதா மாதிரி நாட்கள் வந்து சுஜாதாவோ ரகுமானோ சரி, அது டெலிபரேட்லி வேணுமென்று இது தான் செய்யப்பட அவருக்கு தெரியாது. அவருக்கு தெரிஞ்சிருக்க அந்த நேரத்தில் அவருக்கு தெரிஞ்சிருக்க நியாயம் இல்லை, சான்ஸ் இல்லை. அவனை தங்களுடைய வேலையில் கவனமாக இருப்பார்கள். அது எப்படியான இம்பாக்டை வந்து விளைவுகள் தான் சம்பந்தப்பட்டவர்கள் இருக்குமென்றது அவர்கள் அறிந்திருக்க மாட்டார்கள் அந்த டைம்ல. இப்ப நீங்க சுஜாதா வந்து ஒரு எழுத்தாளர், அவரு கூட அந்த அந்த தன் மனைவி சார்ந்து மனைவியுடைய கோணத்தில் யோசிக்க முடியலன்றது ஒரு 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 யோசிக்க நாங்களும் யோசிக்க வேண்டிய விஷயம்.
நிச்சயமாக அது ரஹ்மான் நான் நினைக்கிறேன் இந்த அவதூறு பரப்பவர்களுக்கு எதிராக தற்போது சட்ட ரீதியான நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றார் என்று நினைக்கின்றேன். அவ்வாறு தான் செய்திகள் வருகின்றது. ரஹ்மான் இதுவரைக்கும் இது தொடர்பாக எந்த ஒரு கருத்துக்களையும் தெரிவிக்கவில்லை, தெரிவிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அது அவர்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை. ஆனால் இந்த விடயங்களை எவ்வாறு இந்த பரப்பு கையாள்கின்றது, சமூக பரப்பு கையாள்கின்றது என்பதையும் ஏன் இவ்வாறு கையாளுகின்றது என்பதையும் பற்றி தான் நாம் இன்றைக்கு உரையாட வேண்டியிருந்தது. என்றால் இது சமூகத்தில் பலராலும் உற்று நோக்கப்படக்கூடிய ஒரு விடயம், பல மக்களை சென்றடையக்கூடிய தகவல்கள் என்று சமூக பரப்பில் வருகின்ற தகவல்கள், அது பெரும் மீடியாக்களாக இருக்கலாம், மாஸ் மீடியாஸாக இருக்கலாம், அல்லது சமூக வலைத்தளங்களாக இருக்கலாம், எல்லாவற்றிலும் வருகின்ற செய்திகளை வடிகட்டி பார்க்க வேண்டிய ஒரு மிக ஒரு இக்கட்டான சூழ்நிலை என்று கூட சொல்லலாம். அப்படித்தான் நாங்கள் இருக்கின்றோம். ஏழுமான வரைக்கும் KAELEER அதனை தவிர்த்து கொண்டு நேரடியான விஷயங்களை மக்கள் மத்தியிலே பேசுவதற்கு இவ்வாறான உரையாடல்கள் முக்கியமானதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். இன்று நன்றி தயா, நம்முடன் இணைந்திருந்து தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
நன்றி மேடம், மீண்டும் சந்திப்போம். நன்றி.